ஓகே. அ டுவெல்த் படிக்கிறதே வந்து ஒரு கஷ்டப்பட்டு படிச்சீங்க. ஹாஸ்டல் போறேன்னீங்க, அது என்னாச்சு?
அதான் ஹாஸ்டல் போனால் எ எங்கள் அம்மா நினச்சிட்டு இருந்தாங்க நான் ஹாஸ்டலில் சந்தோஷமா இருப்பேன்ட்டு. அதெல்லாம் அப்படியே தலைகீழ. எப்படின்னா சீனியர் அக்காங்க இருப்பாங்க. சீனியர் அக்காங்கன்னா என் கூடயே என் கூடயே டுவெல்த் படிக்கிற பிள்ளைங்க தான். ஆனால் அவங்க இதுக்கு முன்னாடி ஹாஸ்டலில் படித்த பிள்ளைங்களா இருப்பாங்க.
ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேணும்னே நம்மளோட துணியெல்லாம் காய வச்சா ஓரமாக ஒதுக்கி போட்டுருவாங்க. வேற வழியே இல்லாமல் நான் ஈரமான யூனிஃபார்மையும் ஈரமா ஈரமான இன்னர் வேஸையும் அடுத்த நாள் காலைல போட்டு போவேன். ஏன்னா என்கிட்ட வேற இன்னர் வேஸ் இருக்காது, வேற யூனிஃபார்ம் இருக்காது. இருக்கிறது ஒரு செட்டு தான். இன்னர் வேஸும் ஒரு செட்டு தான் இருக்கும், யூனிஃபார்மும் ஒரு செட்டு தான் இருக்கும். நான் அதே போயிட்டு வந்தோடனே துவைச்சி போட்டுருவேன். ஏன்னா என்கிட்ட அடுத்த நாளைக்கு வந்து ஒன்று தான் இருக்குது அப்படின்றதுனால நான் துவைச்சி போட்டுருவேன். எப்போ ஒதுக்கி போடுவாங்கன்னே தெரியாது, ஈரமாகவே இருக்கும். நான் அந்த ஈரத்தோடையே போட்டு போயிடுவேன். சாப்பிடும் போது அப்படி தான். அந் வேணும்னே சாப்பாடு வந்து கொஞ்சம் அந்த அக்காங்க தான், அந்த என்னோட செட்டு பசங்க தான் பரிவார் பரிமாறுவாங்க. இவங்களுக்கெல்லாம் நிறையா வைப்பாங்க, சிலருக்கெல்லாம் கம்மியாக வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஒரு மாதிரி தூங்குற இடத்துல தண்ணி ஊற்றி வச்சுட்டு போயிடுறது, இந்த மாதிரிலாம் பல விஷயங்கள் இருக்கும். ஒரு டார்கெட் பண்ணிடுவாங்க சிலரை மட்டும். அது எதுக்கு எதுக்கு அந்த டார்கெட் இருக்குன்னா, எனக்கு சொல்லவே வெக்கமாக இருக்குது. நான் அப்படி சொல்லுவேன், நான் இப் இந்த மாதிரி ஒரு சமூகத்திலையும் வாழ்ந்து வந்திருக்கேனே அப்படின்னு நினைக்கும் போது, கருப்பாக இருக்கு அந்த பிள்ளை, குட்டையாக இருக்கு அந்த பிள்ளை, பணக்கார வீட்டு பிள்ளை இல்லை. பொருளாதாரம், நிறம், அதுக்கப்புறம் வந்து அவங்களோட உடல் அமைப்பு, இதையெல்லாம் வச்சு ஒருத்தவங்கள ஒடுக்குறாங்க அப்படின்றத நான் அதை கடந்து வந்திருக்கேன். என் என்னை இப்படி பண்ணவங்களுக்குலாம் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன். இங்கே இங்கே எது கேவலம் எது அசிங்கம்னா, நான் இன்னொருத்தவங்கள வெவ்வேறு காரணங்களை வச்சு அசிங்கம் கேவலம் நினைக்கிறது தான் கேவலம் அசிங்கம். அவங்க நிறைய அடிச்சிருக்காங்க, நிறைய ஒடுக்கியிருக்காங்க, என்னை எந்திரிக்கவே விட்டதில்லை, என்னை யாரும் கைத்தட்டி சூப்பர்னு சொன்னதில்லை. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னால் முடியாமல் நான் எங்கள் வீட்டில் ரியல் காரணம் சொல்ல முடியல.
ம்.
எனக்கு என்னன்னா இவங்க வந்து கேட்பாங்க கண்டிப்பாக எங்கள் அம்மா கேட்கும். எங்கள் அம்மா வந்து நான் இவ்வளோ தைரியமாக ஏதோ ஒரு இடத்துல இருக்கேன்னா எங்கள் அம்மா ரொம்ப போல்டு, அயன் லேடிங்க அவங்க. அவங்க பட்ட கஷ்டத்துக்குலாம் அவங்க இப்படி வந்து நிற்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வேற ஒருத்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக ஏதாவது சூசைட் பண்ணியிருப்பாங்க, இல்லையா பிள்ளைங்களை விட்டுட்டு வேற ஒரு நபர் கூட போயிருப்பாங்க. இது ரெண்டுமே இல்லையா அவங்க வீட்டில் போய் தஞ்சமாயிருப்பாங்க. ரெண்டு பெத்த பிள்ளையும் அப்படியே விட்டுட்டு ஏ இல்லை நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், என்னை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு அவங்க அம்மா வீட்டுக்கே போயிருப்பாங்க. ஒரு ஒரே ஒரு விமனாக இருந்து யாருமே தேவையில்லடா எனக்கு அப்படின்னு நின்று யாரையோட சப்போர்ட்டுமே இல்லாமல் சூப்பராக வந்தவங்க எங்கள் அம்மா. இன்ன வரைக்குமே அவங்க அப்படி தான் இருக்காங்க. எங்கள் அம்மானாலே போல்டு தான். எங்கள் அம்மா செம்மையாக பேசுவாங்க. ஆனால் கண்டிப்பாக ஸ்கூலில் வந்து ஒன்று அப்படியே உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அவங்கள நான் ஃபேஸ் பண்ணணுமே, அதுதானே பிரச்சனை. இங்கே யாரும் யாருமே டக்குனா தப்பை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கல்ல, அது ஒரு பிரச்சனைங்க. அதனால நான் சொல்ல பயப்பட ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நான் வெவ்வேறு காரணத்தை சொல்லி ஹாஸ்டல்லேருந்து ஓடி வந்தேன். எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் முடியல, வயிறு வலிக்குது, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிருங்க, என்னை வந்து கூட்டிகிட்டு போயிருங்கன்னு சொல்லி எங்கள் அம்மா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எக்ஸாம் டைம்லாம் நான் வீட்டிலேருந்து வந்தான் ஹாஸ்டலுக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் ஹாஸ்டலுக்கே போக மாட்டேன், நான் வீட்லேருந்தே எக்ஸாம் வைக்கிறேன், சாப்பாடுங்க நல்லா இல்லை. எங்கள் அம்மா சூப்பராக சமைப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக சமைப்பாங்க.
ஆ. ஆ, ஆ.
நான் இது வரைக்கும் இந்த உலகத்துலேயே இது வரைக்கும் நான் நிறைய டிஸ்ட்ரிக்ஸ் ட்ராவல் பண்ணிட்டேன்.
ம்.
கிட்டத்தட்ட தேர்ட்டி டிஸ்ட்ரிக்ஸ் கிட்ட ட்ராவல் பண்ணிட்டேன். நான் எங்கேயுமே எங்கள் அம்மா சமைச்சதை விட சூப்பராக எங்கேயுமே சாப்பிட்டதில்லை. ஈவன் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட. எங்கள் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கணும்னு ஆசை. நீட்டுக்கெல்லாம் கோச்சிங் போய் நீட்லலாம் பாஸ் பண்ணேன், சீட்டு கிடைக்கல.
ஆ.
நீட்டெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, யாராவது வெளியில் வந்துட்டு நீட் படித்தா எம்பிபிஎஸ் ஆனால் சும்மா கதைங்க.
ஆமா.
அதுக்கெல்லாம் நிறையா அரசியல் பின்னணிகள் இருக்குது. அதுக்கெல்லாம் அதெல்லாம் வேற ஒரு டாபிக். அதெல்லாம் நிறைய பேர் வெளியில் பேசுகிறாங்க. நீட் நீட் வந்து நிறைய பேரை கனவு தான் வந்து அழிக்குது. என்ன மாதிரி அப்பா இல்லாத பிள்ளையோட கனவை, எந்த ஒரு பின்புலமும் இல்லாத ஒரு பையனோட கனவை, ஜெய்ப்பூர் வரைக்கும் போய் எக்ஸாம் எழுத முடியாத ஒரு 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 ஸ்டூடெண்டோட கனவை. இந்த மாதிரி இல்லாதவங்க எதுக்கு, இல்லாதவங்க எப்படி நீட் கோச்சிங் போவாங்க?
ம்.
அந்த அடிப்படை தெரிய வேண்டாமா? நீட் அப்போ அதுக்கேற்ற சிலபஸ் கொடுக்கணும். நான் உனக்கு சொல்லியும் தரமாட்டேன், நான் வந்து இப்படி ஒரு எக்ஸாம் எழுது அப்படி தான் ஒன்று நீட்டு.
ம்.
எனக்கு அந்த டைமில் அது தெரியல. நான் எழுதிட்டு ரெண்டாவது அட்டம்ப்ட்டுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறேன்னு சொன்னேன் எங்கள் வீட்டில். ஏன்னா என்னை எப்படியாவது எம்பிபிஎஸ் ஆக்கணும்னு பெரிய ஆசை அம்மாவுக்கு.
ம்.
பிள்ளைய டாக்டர் படிக்க வச்சுட்டா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்ட்டு. சரி நான் ரெண்டாவது அட்டம்ப்ட்லாம் எழுதலாம்னு யோசித்தேன். ஆனால் அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தேன், இந்த இந்த கொஷின் பேப்பரை பார்க்கும்போதே எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு. ஏன்னா நான் படித்ததுக்கும் அதுக்கு பேப்பருக்கு சம்மந்தமே இல்லை. யாராவது ஒருத்தவங்க புத்திசாலித்தனமாக அந்த நீட்டுக்குன்னு சொல்லி கோச் போன கோச்சிங் போனாங்கன்னா, அதுவும் நான் ரெண்டாவது பேட்ச், நீட்டில் செகண்ட் பேட்ச். நான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு கொஷின்ஸ்.
ஓஹோ! Okay, okay. ஆ.
நான் வாயிலே நுழைய முடியாத வார்த்தைகள், புரிஞ்சிக்கவே முடியாத. எனக்கு என்னமோ யூபிஎஸ்சிக்கு எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கொஷினை மாற்றி கொடுத்துட்டாங்க.
ம்.
அவ்வளோ டஃப்பாக இருந்துச்சு எனக்கு ஃபிசிக்ஸ்லாம். நான் அப்புறம் தான் யோசிக்கிறேன், வீட்டில் முதல்ல டிகிரி படிக்கிறதுக்கே நம்மகிட்ட ஒன்றுமே இல்லை, அப்புறம் எங்கேருந்து நீட் கோச்சிங் படிக்கிறதுன்னு. ரியாலிட்டி ஹிட்ஸ் பேக்னு சொல்லிட்டே இருப்பாங்களே, அந்த மாதிரி எனக்கு அடிக்கடி ரியாலிட்டி ஹிட் பண்ணும். நான் ரொம்ப பெருசாக கனவு காணுவேன், அதான் திரும்பி பார்த்தோன்னா ஒன்றுமே இருக்காது.
ம்.
அந்த மாதிரி தான் நான் வந்து டுவெல்த்து படிக்கும் போதெல்லாம் அப்படியே இந்த இந்தியார் இன்ஸ்டியூட் அப்படின்னு இந்த இதெல்லாம் போடுவாங்களே விளம்பரம், அந்த காலேஜ்லாம் பார்க்கும்போது இப்படி ஒரு காலேஜில் படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசைலாம் இருந்துச்சு எனக்கு. அப்புறம் கவர்மெண்ட் காலேஜ் கைட் பண்ண ஆள் இல்லை, ரொம்ப முக்கியம். உடனடியாக நான் வேலைக்கு போயிட்டேன்.
ம்.
திருப்பூரில் ஒரு கம்பெனியில் போயிட்டு வேலைக்கு போனேன்.
ம்.
அதுதான் நான் ஒரு குழிலேருந்து தப்பிச்சு இன்னொரு பெரிய குழியில் போய் குதிச்ச கதை தான் அது. நான் ஐயோ அங்கெல்லாம் இன்னமும் நிறைய பசங்க கஷ்டப்படுறாங்கங்க திருப்பூர்னாலே. நான் திருப்பூர்னாலே எனக்கு பேட் ட்ரீம் மாதிரி தான். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் எந்த அளவுக்குலாம் கஷ்டப்படுறேன் எனக்கு சொல்லவே எனக்கு இங்கேருந்து இங்கெல்லாம் வலிக்குது எனக்கு அந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை சொல்லும் போதே.
அப்படியே எப்படின்னா மனுஷங்களாவே மதிக்க மாட்டாங்க. ஒரு பேசிக் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்காதுங்க. ஏ சனியனே, ஏ மாடே, ஏ எருமை, ஏ பைத்தியம், இப்படிதான் கூப்பிடவே செய்வாங்க. நம்ம பேரை நம்ம மறந்து போயிடுவாங்க, நம்ம பச்சை பேர்லாம் மறந்துடுவோம். இப்படிதான் கூப்பிடுவாங்க. என் பேரு சிவரஞ்சனின்றத நான் நான் மறந்துட்டேன் கொஞ்ச நாள்ல. இப்படிதான் கூப்பிடுவாங்க. அந்த வார்டன் அக்கா, ஏ சனியனே இங்க வா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. சாப்பாடு போடுவாங்க பாருங்க, டி இட்லி எல்லாம் கேட்ச் பிடிக்கணும், தூக்கி போடுவாங்க. ஓசில தானே திங்கிற, என்ன உனக்கு அப்படின்பாங்க. ஆனால் சம்பளத்துலேருந்து காசு எடுத்துப்பாங்க சாப்பாட்டுக்கு. ஹாஸ்டல் சாப்பாடு கூட ஏதோ அளவுக்கு வாயில் வைக்க முடியும். கம்பெனியில் மத்தியானம் சாப்பாடு போடுவாங்க. சாம்பாரில் கண்ணு முன்னாடி தண்ணி ஊற்றுவாங்க, கண்ணு முன்னாடியே ஊற்றுவாங்க.
ம்.
அதை தான் கரைச்சி ஊற்றுவாங்க. நம்ம வாங்கிட்டு வாயை மூடிட்டு வந்துடணும். அதே மாதிரி ஒரு இந்த இந்த ரூம் இருக்கா, இந்த ரூம் மாதிரி ஒரு பத்து மடங்கு ஒரு பெரிய ரூமில் இந்த ரூம் சைஸில் இருக்கிற ஒரு மெஷின் இருக்கும்.
ம்.
சுற்றி வந்து ஒரு ஒரு ஆணி இருக்கும். அதில் இவ்வளோ பெரிய சைஸ் இருக்கிற ஒரு நூல் கண்டை மாட்டணும். அந்த நூல் கண்டோட வெயிட்டு மூணுலேருந்து அஞ்சு கிலோ இருக்கும்.
ம்.
ஏன் ஒருத்தி மட்டும்தான் அந்த ஓவரால் மொத்தம் முப்பத்தி எட்டு கம்பிக்கும் ரெண்டு ரெண்டாக தூக்கிட்டு போய் மாட்டணும். நான் இப்போ இருக்கிற நான் வந்து இப்போ கொஞ்சம் வெயிட் போட்டேன். நான் ரொம்ப ஒல்லியாக இருப்பேன், ரொம்ப ரொம்ப ஒல்லியாக இருப்பேன். ஒரு மால் நியூட்ரிஷன் சைல்டு மாதிரி இருப்பேன். நான் நான் பார்த்தாலே தெரியும். எனக்கு வந்து ஒரு தடவை இந்த இடத்துல கூட எனக்கு தழும்பு இருக்கும். அந்த ஆயில் சூடாக வந்து இங்கே பட்டுருச்சு, துணியும் சேர்த்து பொசுங்கி இங்கே பொசுங்கிடுச்சு எனக்கு. எனக்கு இன்னும் நான் வந்து கத்துறேன், சுற்றி யாருமே வர முடியாத அளவுக்கு நான் தூரமாக நிற்கிறேன். அந்த மெஷின் சவுண்டு ஒரு பக்கம். இன்றைக்கி வந்து இந்த சென்னை டிராஃபிக்லாம் ஒரு சவுண்டு நம்ம சொல்கிறோம். அந்த மெஷின் சவுண்டில் நீங்கள் எவ்வளோ சத்தமாக இருந்தாலும் பேச முடியாது. எனக்கு நான்லாம் நினச்சிட்டே இருந்தேன், இங்கே இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தோன்னா நமக்கு காது போயிடும் அப்படின்ட்டு. பஞ்சு வந்துகிட்டே இருக்கும். எனக்கு வீசிங் ப்ராப்ளம் அங்கேருந்து தான் வந்துச்சு. எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. நான் அந்த கம்பெனியில் வேலை பார்க்கும்போது தான் அந்த பஞ்சு போய் அடிச்சு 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 அது ஒரு பக்கம் வீசிங் ப்ராப்ளமாக மாற ஆரம்பிச்சிச்சு. இன்னொன்று அங்கேயும் அதே தான் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட். நான் அவ்வளோ பெரிய செட்டில் மொத்தம் பதினாறு அண்ணாங்க இருப்பாங்க. நானும் இன்னொரு அக்கா மட்டும்தான் பொண்ணுங்க. நான் இந்த எல்லையில் இருப்பேன், அந்த அக்கா அந்த எல்லையில் இருக்கும். வா உள்ளே இருக்கிற அண்ணாங்களாம் ரொம்ப நல்ல அண்ணாங்களாலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப கேடு கெட்டவங்க இருப்பாங்க. பேசுகிறதே டபுள் மீனிங்கில் பேசுவாங்க. ஈஸியாக அட்வான்டேஜ் எடுப்பாங்க. பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் ஃபேக்ட்ரியில் அது ஒரு இண்டஸ்ட்ரியில் அந்த மிஷினுக்கெல்லாம் பூஜை போடுவாங்க. அப்படி போடும்போது அவர் என்கிட்ட தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணார். எனக்கு வந்து எனக்கு அதுக்கப்புறம் அந்த இடத்த ஃபேஸ் பண்ணுவேன். நான் நான் அதுக்கப்புறம் அந்த இடத்த ஃபேஸ் பண்ணவே பயப்பட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு ஏற்கனவே ஒரு சைல்ட்ஹுட் ட்ராமா இருக்கா, அது எனக்கு திருப்பி இதாகவும் நான் அந்த இடத்துலேருந்து ஓடி வந்துட்டேன்.
ம்.
சம்பளம் கூட வாங்காமல் ஓடி வந்தேன்.
எவ்வளோ சம்பளம்க்கு முதல்ல இவ்வளோ வேலை செஞ்சீங்க?
பதிமூணு மணி நேரம் நின்றுக்கிட்டே இருக்கணும், நின்று தான் வேலை பார்க்கணும். உட்கார டேபிள் கூட தரமாட்டாங்க, கேட்டால் உட்காந்துக்கோன்னு. நூறுரூபா சம்பளம் ஒரு நாளைக்கு.
மூவாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ வேலை.
வந்ததோட அடுத்த நாள் சென்னை கிளம்பிட்டேன். எங்கள் வீட்டில் தீபாவளி கூட அந்த வருஷம் அவ்வளோவா நாங்கள் செலிப்ரேட்லாம் அதெல்லாம் பண்ணலை. நாங்கள் அப்படியே சென்னையில் ஒரு எட்டாயிரத்தி அறநூறுவா சம்பளத்துக்கு அப்படி மாதம் சம்பளம் தருவேன்னாங்க. அங்கே எட்டு மணி நேரம் தான் நிற்கணும்னாங்க. பதிமூணு மணி நேரம் நிற்கிறதுக்கு எட்டு மணி நேரம் பரவாயில்லன்னு அங்கேயும் இதே நிற்கிற வேலை தான். அங்கே இங்கேயாவது பரவாயில்ல, அங்கே கேமரா இருக்கும், என்னால் உட்காரக்கூடாது.
ம்.
எங்கேயாவது எங்கேயாவது ஒரு இடத்துல இப்படி கீழே உட்காந்தாதான் எந்திரிக்கலாம். அங்கே அதுவும் இல்லை, அங்கே நின்றுட்டே தான் இருக்கணும். நம்ம நிற்கிறத விட்டு ஒரு எல்லோ கலரில் அப்படி ஒரு இது போட்டிருப்பாங்க, அதை விட்டு நகர்ந்தாலே மேலே இருக்கிற ஒரு சைரன் அடிக்கும், வந்து திட்டுவாங்க நம்மளை.
ஓ! எப்பாடி! ம்.
பிரேக்குக்கெல்லாம் டைமு, இந்த டைமுக்கு தான் யூரின் போகிறதுக்கான டைம், இந்த டைமுக்கு தான் தண்ணி குடிக்க போகணும் அப்படின்லாம் டைமிங் இருக்கும். அந்த ஒரு ரிங் அடிப்பாங்க, இந்த லைனில் இருக்கிறவங்களாம் அப்போ தண்ணி குடிக்க போகலாம், இந்த லைனில் இருக்கிறவங்களாம் அப்போ ரெஸ்ட் ரூம் போகலாம். அதுக்கு நடுவில் வந்தால் அப்படி போகணும் அப்படின்னா அவங்ககிட்ட அப்ரூவல் வாங்குறதுக்குள்ளேயுமே நான் வெயிட் பண்ணி போய்க்கிறேன்ற மாதிரி ஆகிடும். அவனை போய் கேளு, இவங்களை போய்.
ரெஸ்ட் ரூம் போறதுக்கு அப்ரூவல்லாம் வாங்கணும்.
ஆமாம், ஏன்னா நம்ம நான் யாராவது ஒரு மேன் பவர் அங்கேருந்து நகர்ந்துட்டாலும் அந்த ப்ரொடக்ஷன் அப்படியே அஃபெக்ட் ஆகும். இதெல்லாம் கொஞ்சம் ஹெல்த் அஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. நான் அதோட முடியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு ஒரு ஜெராக்ஸ் கம் கடையில் வந்து வேலை பார்த்தேன். நான் வேலை பார்த்துட்டே தான் இருந்தேன். அந்த ஒரு வருஷம் நான் எங்கேயுமே வீணடிக்கல, வேலை பார்த்தேன். நான் ஒரு தெரிஞ்ச ஒரு கடைக்காரர், நான் அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
ம்.
கேட்ட உடனே எனக்கு கம்ப்யூட்டர் ஆன் கூட பண்ண தெரியாது, ஆனால் நான் கற்றுப்பேன்னு என்னை நம்பி அந்த வேலை கொடுத்தாங்க.
ம்.
எனக்கு உண்மையாகவே கம்ப்யூட்டர் ஆன் பண்ண தெரியாது. நான் போய் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நீலகண்டன் சொல்லிட்டு ஒரு சாரு, ரவின்னு ஒரு சார், அவங்க தான் அந்த கடை ரன் பண்ணாங்க. ரொம்ப நன்றி அவங்களுக்கும். எனக்கு எப்போவுமே ஒரு க்யூரியஸ் இருக்கும். நான் வந்து புதுசாக விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பேன்றதே அகரம் வந்தால் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அங்கே போய் கற்றுக்க ஆரம்பித்தேன். கம்ப்யூட்டர் ஆன் பண்ணுறது, ஜெராக்ஸ் எடுக்கிறது. எனக்கு இன்றைக்கி வந்து எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த காலேஜுக்கு அப்ளிகேஷன் போட்டு கொடுக்க சொன்னாலும் நான் கொடுத்துருவேன்.
ம்.
அப்ளிகேஷன் போட தெரியும் எனக்கு. எல்லா வித சர்டிஃபிகேட்டும் எனக்கு அப்ளை பண்ண தெரியும். டிஎன் தம் தமிழ்நாடோட இ சேவை மையம் இருக்குல்ல, அவங்க என்னென்னலாம் வேலை பார்க்குறாங்களோ அதெல்லாம் எனக்கு ஒரு கம்ப்யூட்டர் கொடுத்தா பண்ண தெரியும். இதெல்லாம் அப்படியே போயிட்டே இருக்குது. எப்போதுமே நமக்கு ஒரு வில்லன் இருப்பாங்க. யாருன்னா சொந்தக்காரவங்க, ரிலேட்டிவ்ஸ். எப்போவுமே நமக்கு எப்படின்னா நல்லதை நினைக்கலாட்டி பரவாயில்லடா, நீங்கள் எதுவும் பெருசாக பண்ணி வைக்காம போங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் சரி நீ வந்து உன் ஹஸ்பண்டோட சப்போர்ட் இல்லாமல் என்ன பண்ண போகிற, சூப்பரான ஒரு வரன் வருது, அந்த வரனில் வந்து நம்ம பார்த்து கொடுத்துடலாம் அப்படின்லாம் பேசும்போது அம்மா வந்து கன்வின்ஸ் ஆகலை. அம்மா எனக்கு தெரிஞ்சு அவங்க கன்வின்ஸ் ஆகலை. எது ஏன்னா எப்படியாவது புள்ள படிச்சுட்டா நம்ம லைஃப் ஸ்டைல் மாறும் அப்படின்னு நம்பினாங்க. அதனால வந்து அவங்க கன்வின்ஸ் ஆகலை.
ம்.
ஆனால் இதை விட நல்ல வரன் கிடைக்குமா,
ம்.
இதை விட பெட்டராக கிடைக்காது, டைம் இந்த டைம்லேயே நம்ம செஞ்சோன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச ஆரம்பித்தாங்க. அப்படிங்கும்போது நான் ஓகே நம்ம இந்த இடத்துல ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும் அப்படிங்கும்போது எனக்கு அகரம்லேருந்து ஒரு தடவை ஃபோன் பண்ணாங்க. அந்த நம்பரை நான் அகரம்னு சேவ் பண்ணி வச்சுருந்தேன்.
ம். ம்.
சேவ் பண்ண நம்பருக்கே ஃபோன் பண்ணேன். இந்த மாதிரி வந்து எங்கள் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு வாரத்தில் வந்து கண்டிப்பாக எங்கள் வந்து அந்த என்கேஜ்மெண்ட் மேரேஜ்லாம் பெருசாலாம் அந்த மாதிரிலாம் பண்ண வேணாம்.
ம்.
என்கேஜ்மெண்ட்னா சும்மா பூ வச்சுட்டு போயிட்டாங்கன்னா அது என்கேஜ்மெண்ட். அந்த மாதிரி ஏதாவது அந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகள்லாம் போயிட்டே இருக்குது. நான் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்கு, என்னை வந்து எப்படியாவது படிக்க வச்சிருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
ஏன்னா அந்த அந்த சுச்சுவேஷன் நான் யார் கையிலையுமே இல்லை, எங்கள் அம்மா கையிலையுமே இல்லை அப்படின்ட்டு ஒரு அக்கா பேசினாங்க என்கிட்ட, பிரியா, ஸ்ரீ பிரியா அக்கா.
ம்.
That another angel in my life.
ம்.
அவங்க ஃபோன் பண்ணி உன்னை படிக்க வைக்கிறோம் நாங்கள். அவங்க திருப்பி கால் பண்ணி நான் அழறேன். அவங்க என்கிட்ட சொன்னதம்மா, இது என் கையிலே இல்லைம்மா, செலக்ட் பண்ணுறதெல்லாம் வேற ஒருத்தவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க, நான் இப்போ என்னம்மா பண்ணுறது, இல்லை என்னை எப்படியாவது படிக்க வச்சுடுங்களேன், ஏன்னா இதுக்கப்புறம் நான் நான் என்ன பண்ண போகிறேன், ஏன்னா நான் ஏற்கனவே போன வருஷம் வந்து ஒரு வருஷத்தை போயிடுச்சு எனக்கு, இந்த வருஷமும் போயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் நான் படிக்க மாட்டேன், என்னை படிக்க வைக்கிறதுக்கு என் வீட்டில் வசதி இல்லை, என்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு நான் அவங்கள்ட்ட அழ ஆரம்பிக்கவும் அவங்க சரி ஓகே நான் பேசுகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நட்ராஜ்னு ஒரு அண்ணாட்ட பேசினார். The another angel. அவர் இன்ன வரைக்குமே எனக்கு ஒரு நல்ல அண்ணா. எப்படின்னா நான் நான் பார்க்குறப்பெல்லாம் என்கிட்ட அந்த சிரிச்ச முகத்தோட ஒரு மாதிரி அவ அவங்களாம் எனக்கு சொந்த அண்ணா மாதிரி நட்ராஜ் அண்ணா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஒன் கூப்பிட்டாங்க. நான் வந்து அம்மா கிட்ட போயிட்டு இந்த மாதிரி நம்ம சென்னை போகணும், நகரம் இதை பற்றிலாம் ரொம்ப தெளிவாலாம் சொல்லாமல் சென்னை போகணும் வாங்க. அந்த டைமில் அவங்களோட மைண்ட் செட்டை கலைக்காமல் அவங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு பாதியில் வரும்போது இந்த மாதிரி அகரம் ஃபவுண்டேஷன் சூர்யா சார் படிக்க வைக்க போகிறாரு என்ன அப்படின்லாம் சொல்லி அவங்கள சொல்லும் போது ஓகே. என் அவங்களுக்கு அப்பவும் இருந்த ஒரே ஒரு அந்த தாட் என்ன, நாம் ஏற்கனவே ஒரு காலேஜில் சேர்த்தோம், அங்கே திருப்பி அப்பப்போ காசு கேட்டாங்க, அதே மாதிரி இங்கேயும் காசு கேட்டால் அப்போது அம்மா திருப்பி அதே மாதிரி ஒரு பார்லரில் ஸ்வீப்பராக தான் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ எப்படி அந்த காசும் தர முடியாதுல்ல, அப்போ காசு கேட்பாங்களா, நல்லா தெரிஞ்சுதான் நீ என்னை கூட்டிகிட்டு போறியா அப்படிங்கும்போது டி நகர் ஆஃபீஸ் வர சொன்னாங்க.
ம்.
நாங்கள் போனோம். அப்போ அம்மாவுக்கு ஒரு ஹோப் வந்துடுச்சு, இந்த இடத்துல படிக்க வச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நாங்கள் வந்துட்டோம். அப்பயும் சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, இது வந்து கடைசி, இது வந்து செலக்டட்லாம் கிடையாது, உங்களுக்கு திருப்பி கால் பண்ணுவாங்கன்னு. இதுவும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டோம். அப்புறம் ஹவுஸ் விசிட் வந்தாங்க. அப்போ வந்து இந்த டூ தௌசண்ட் நைன்டீன் இல்லை எயிட்டீனோட நவம்பரில் கஜா புயல் வந்துச்சு தெரியுமா, அதில் பெரு பெருசாக பாதிச்ச ஊர் எங்கள் ஊர்.
ம்.
எப்படின்னா இதுதான் வீடு அப்படின்னா உள்ளே ஒன்றுமே இருக்காது. எங்கள் வீட்டில் ஒன்றுமே இருக்காது, ஒரே ஒரு கொடி இருக்கும், அந்த கொடியில தான் எங்கள் எல்லாரோட துணி இருக்கும். என் வீட்டில் நீங்கள் ஒரு மிக்சி பார்க்க முடியாது, டிவி, பீரோ, ஒரு ஒரு செல்ஃப் கூட இருக்காது. ஒரு ஒரு கிச்சன் பார்த்தோன்னா அதுவும் இப்படி தான், ஒரு நாலஞ்சு பாத்திரம் இருக்கும், விறகு அடுப்பு இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். ஹவுஸ் விசிட் வந்திருந்தாங்க. வந்திருந்தாங்களா இதுதான் உங்கள் வீடா அப்படின்னு பார்த்துட்டு அவங்களே கேட்டாங்க, ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கும்போது இந்த மாதிரி கஜா புயல் அஃபெக்ட் ஆயிடுச்சு, என்னோட நிறையா இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் அதில் கொஞ்சம் டேமேஜ் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி வர சொன்னாங்க சென்னைக்கு. எனக்கு இந்த தடவையாவது கண்டிப்பாக கிடச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டே போனேன். நீங்கள் லாஸ்ட் இயர் பாஸ்ட் அவுட் வேறு, இந்த கோர்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி எனக்கு படிக்காமல் இருக்கிறதுக்கு இது பரவாயில்லைங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிஎஸ்சி மேக்ஸ் சூஸ் பண்ணேன். சூஸ் பண்ணி எம்ஜிஆர் ஜானகி போனேன். எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் வந்து அப்படி உள்ளே போகும்போது இது அந்த காலேஜ் பார்க்கும்போது எனக்கு நான் வந்து நான் பரவாயில்ல விளம்பரத்தில் அந்த பார்த்த மாதிரியே காலேஜாக இருக்குது இது அப்படின்ற மாதிரி உள்ள சந்தோஷமாக இருந்துச்சு.
நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ட்ரீம், நான் ரொம்ப ட்ரீமியாக யோசிப்பேன்னா, நான் அப்படி கூட யோசிக்கல அப்படி ஒரு காலேஜில் படிப்பேனான்னு சொல்லி. நல்ல காலேஜ் உண்மையாகவே. மேனகான்னு ஒரு அக்கா, அவங்க தான் அட்மிஷன் போட வந்தாங்க. நான் அப்போ கூட எனக்கு ஏதாவது பயாலஜி குரூப் கிடைக்குமா, ஆனால் அவங்க சொன்னாங்க உனக்கு நல்ல ஸ்கில் இருக்குது, நீ மேக்ஸ் எடு அப்படின்னு. ஒரு பெரிய ஹாஸ்டலு. எனக்கு ஹாஸ்டலை பார்க்கும்போதே என் வீட்டை என் வீட்டை யோசிக்கிறேன். இப்போ இந்த ஹாஸ்டல் எனக்கு அப்படியே சொர்க்கமாக இருந்தது.
ம்.
ஒரு டைல்ஸ் போட்ட தரை, டைல்ஸ் போட்ட தரை.
ம்.
எங்கள் வீடு வந்து ரொம்ப சூடாக இருக்கும். நான் என்னோடய நேட்டிவ்ல இருந்த வீடு அங்கே வந்து ஜில்லுன்னு இருந்துச்சு. ஒரே ஒரு டேபிள் ஃபேன், அதை வச்சு தான் நாங்கள் வந்து எல்லாருமே தூங்குவோம். அங்கே வந்து மேலே சீலிங்கில் ஒரு நாலு ஃபேன் இருந்துச்சு, சுற்றி ஜன்னல் இருந்துச்சு. எங்களுக்குன்னு ஒரு ஷெல்ஃப் கொடுத்தாங்க. ஏன் திங்ஸ் வச்சுக்கிறதுக்குன்னு ஒரு ஷெல்ஃபா அப்படின்னு பார்த்து எனக்கு சந்தோஷம்.
ம்.
நாங்கள் mostly common rest rooms use பண்ணி அப்படி வளர்ந்தவங்க. எங்கள் நாங்கள் போகிற ரெண்ட் ஹவுஸ் எல்லாம் அப்படி தான் இருக்கும்.
ம்.
அங்கே பார்த்தா உங்களுக்குன்னு ஒரு அப்படியே எங்கள் ரூமுக்குன்னு ஒரு தனி ரெஸ்ட் ரூமு. ஒரு மாதிரி சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. என் ஹாஸ்டலில் அட்மிஷன் போட வந்தவங்க எல்லா பிள்ளைங்களும் அழுதாங்க என்னை தவிர.